அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இறைவன் மிகப்பெரியவன். சமீபத்தில் ஒரு காணொலியை எனக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. ஹலால் ஃபுட் ஹராம் லவ் அப்படின்னு கொஸ்டின் மார்க் போட்டு இந்த மேடைகளில் நகைச்சுவை பேச்சாளர்கள்னு பேசக்கூடிய ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் என்ற கேட்டகரியில் சில பிரிவுகள் உண்டு. அதில் மேக்சிமம் மூன்றாம் தரம் நான்காம் தரம் தரமே அற்ற பேச்சுக்கள் அப்படிங்கிற ஆட்கள் தான் அதிகம். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க நகைச்சுவை பேசி மற்றவங்களை சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிறதுல லாஜிக் பார்க்க முடியாது, லாஜிக் பார்த்தா சிரிக்க வைக்க முடியாது அப்படிங்கிற கோட்பாடுகள் கொண்ட மேடைகள் தான் அதிகம். அப்படியான விஷயங்களை தான் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு மேடை பேச்சாளர், நகைச்சுவை பேச்சாளர், இப்படியான பிரிவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பேசுகிறார். இதில் இப்படிதான் பேசுவாங்க, இது தெரிஞ்ச விஷயம் தானே, அவங்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் இஸ்லாமியர்களை குறித்து இப்படித்தானே இருக்கும் அப்படின்னு இந்த பேச்சை கடந்து போக முடியல. காரணம், பேசுபவர் ஒரு முஸ்லீம். நீங்க பாய் தானே அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். அதற்கு கொஞ்சம் கூட நாகரீகமற்ற பதிலை இப்ப இப்ப இந்த இவங்கெல்லாம் யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிற பேர்ல நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் எதை செய்கிறீர்கள், எதை அடைய விரும்புகிறீர்கள் என்ற கேள்வியை தான் உங்கள்கிட்ட எங்களால கேட்க வேண்டி வருது. சிறு பிள்ளைகள்ல இருந்து எதை நீங்கள் கூச்சத்தோடு மறைக்க வேண்டியவற்றை மறைத்து பேச வேண்டும், பேசக்கூடாதவற்றை பேசக்கூடாது அப்படின்னு எதை நாங்கள் வலியுறுத்தி ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கிறோமோ அதை உடைக்கக்கூடிய விதத்துல தான் இந்த மாதிரியான நகைச்சுவை என்ற பெயரில் பேச்சுக்கள் இருக்கு. அப்படி இல்லை என்றால் நீங்கள் பாய் தானே என்ற கேட்ட கேள்விக்கு நான் கழட்டி காட்டவா என்று நீங்கள் கேட்க மாட்டீர்கள். அதை அவங்க பெருசா சிரிக்கிறத ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு கேவலமான ஊடகங்களுடைய விஷயங்களும் இங்கே இருக்காது. அப்போ நாங்கள் எதை குறித்து அச்சப்படுகிறோமோ அதை பகிரங்கமாக நீங்கள் மிக மோசமான வேலையாக செய்கிறீர்கள். இஸ்லாமிய பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கப்படும் போதுதான் நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், எதை செய்கிறீர்கள், எதை அடைய விரும்புகிறீர்கள் அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்க்கணும். ஃபுட்டில் ஹலால் ஃபுட்டு, ஆமாம் ஹலால் ஃபுட்டு. இந்த ஹலால் ஃபுட் என்பது என்ன? அந்த உயிருக்கு வலிக்கக்கூடாது, அதே சமயம் அந்த உயிரில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் முழுவதுமாக வெளியேறிய பிறகு கழிவுகளற்ற நச்சுத்தன்மையற்ற நிலையில் அதை வந்து உணவுப் பொருளாக்குவது என்பது ஹலால். இது இஸ்லாமினுடைய மிக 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 முக்கியமான ஒரு கோட்பாடு. அதே மாதிரி தான் ஹராம் அப்படிங்கிறது காதல்ங்கிற விஷயம் எதற்காக இங்கே சொல்லப்படுது, பேசப்படுது அப்படின்னா, இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று சொல்லி இருக்கிறது இஸ்லாம். நேசிப்பு என்பதை இங்க குறையாக சொல்லலை. ஒரு பெண் திருமணம் செய்து கொள்ளணும்னு வரும்போது அவள்கிட்ட கேட்டு மாப்பிள்ளைய காமிச்சு, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா, பெண்ணுடைய சம்மதம் தான் முதல் முக்கியத்துவம் பெறுகிறது இஸ்லாத்துல. மனிதர்கள் இன்னைக்கு அதை கடைபிடிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது மனிதர்களோட பிரச்சனை, அது இஸ்லாத்தோட பிரச்சனை கிடையாது.
பெண்ணினுடைய சம்மதம் தான் முதல் முக்கியம். பெண்ணுடைய விருப்பம், பெண்ணுடைய நேசிப்பு, இதெல்லாம் முதல் முக்கியத்துவமாக திருமணத்தின் பொருட்டு நிக்காஹ் அப்படின்னா இதுதான் முதல் கோட்பாடு. பெண்ணுடைய சம்மதமும் விருப்பமும். பெண்ணுடைய விருப்பம் என்பதுதான் நேசம். அந்த நேசிப்பு இருந்தா தான் அந்த திருமணத்துக்கே வந்து ஓகே சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை இஸ்லாம் அடிப்படை கொள்கையாக வைத்திருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், இஸ்லாமை போல பெண்ணியத்தை வலியுறுத்தக்கூடிய, பெண்களுக்கான உரிமையை நிலைநிறுத்தக்கூடிய, பெண்களுக்கான சமத்துவத்தை பகிரக்கூடிய ஒன்று உலகத்தில் எதுவும் இல்லை. நாம் உயிரினும் மேச மேலாக நேசிக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சட்டங்களை வகுத்து தந்திருக்கிறார்கள். அது புரியாம இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அதை செய்யாம, பெற்றோருக்கு தெரியாம, ஆசிரியர்களுக்கு சொல்லாம, அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்காம எவனோ ஒரு தருதலைகளை தேர்ந்தெடுத்து கொண்டு, அல்லது நல்லோர்களையே தேர்ந்தெடுத்துக் கொள்வதுன்னே இருக்கட்டுமே, எப்படி மூன் இரண்டா பா இப்போ லவ் பண்ணணும் அப்படின்னா மூன்றாம் முறை பார்க்கணும், நான்காம் முறை பார்க்கணும், அஞ்சாவது தடவை பேசணும், ஆறாவது தடவை ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணணும், ஏழாவது தடவை அவங்களோட அவுட்டிங் போகணும், காஃபி குடிக்கணும், அதுக்கு உங்களுடைய ஹிஜாப் ஃபர்தாவை பயன்படுத்தி கொண்டு மறைத்து கொண்டு நீங்கள் யாருக்கும் தெரியாமல் வெளியே போகணும். அத்தனையுமே ஹராம். இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்பது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் தான். இரண்டு பேருக்கும், ஆணுக்கு தான் முதலில் சொல்லப்படுகிறது இங்கு பேணுதல் என்பது. அப்போ நீங்கள் தனியே இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்வீங்கன்னா உங்களுக்கு நடுவுல சைத்தான் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் இங்க சொல்லப்படுறதுக்கு காரணம் என்ன? எந்த விதத்திலும் எந்த விதத்திலும் வழிகேடு என்பதோ விபச்சாரம் என்பதோ நடந்துடக்கூடாது. அதுக்கான கடுமையான தண்டனையை நீங்க அடைஞ்சிடக்கூடாது. முன்கூட்டியே எச்சரிக்கை செய்யப்பட்டு பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய நோக்கம். அதனாலதான் ஹராம் லவ். லவ் என்பது எவ்வளவு மகத்துவமானது. சரி, கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணுங்க. நாளைக்கு கல்யாணத்துக்கு பிறகு என்ன நடக்கும்? நீங்க சேர்ந்து வாழ போறீங்களா இல்ல என்ன நடக்க போகுதுங்கிறது எந்த விதமான திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அல்லது இன்னைக்கு நீங்க லவ் மேரேஜ்னு சொல்லக்கூடிய எதுலையுமே எந்த விதமான நிரந்தரமும் இல்லை. அப்படி இருந்தா ஏன் ஒரு மாசத்துல போய் இன்னைக்கு கோர்ட்டுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய, டிவோர்ஸ் கேட்கக்கூடிய, தலாக் கேட்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு அதிக அதிகமாக போய்கிட்டு இருக்கு. புரிதல் இல்லை. லவ்ங்கிற பேர்ல நீங்க பகிரக்கூடிய எல்லாமே பொய்யா இருக்கு. பாசிட்டிவான பேஜை மட்டும் பகிர்ந்துட்டு நெகட்டிவான அத்தனை அயோக்கியத்தனங்களையும் மறைத்து விடுகிறீர்கள். ஏன் இஸ்லாம் வந்து லவ் ஹராம்னு சொல்லுதுன்னா, இரண்டாம் முறை பார்வையை தவிர்த்து கொள்ளுங்கள் என்ற சட்டம் இங்க இருக்கும்போது நீங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து எப்படி நகர முடியும்? வாய்ப்பே இல்லை. அப்படி நடந்தால் அது ஹராம், தேவையில்லை. இந்த உலகத்தினுடைய அற்பமான உலகத்துல திட்டமிட்டபடி வாழுங்கள், எப்படி வேணாலும் வாழலாம் என்பது இங்க தடுக்கப்பட வேண்டியது. இப்ப நீங்க எல்லாம் பேசுறீங்க, இதை வந்து கேட்டுக்கொண்டு ஒரு பெண் பேசுறா, ஓ நீங்க முஸ்லீமா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
கேட்டுட்டு நீங்க நமாஸ்க்கு போகாம டைமை பார்த்துட்டு சொல்றீங்க, நீங்க நமாஸ்க்கு போகாம இங்க தமாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களான்னு உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. உங்களுக்கு நமாஸ் என்பது, தொழுகை என்பது அத்தனை கேலிக்குரிய நகைப்புக்குரிய விஷயமா? இந்த நேரத்தில் தொழுகை என்பது இஸ்லாமியர்களுக்கு கட்டாய கடமை என்றால் அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவங்களை அரைகுறை அறிவாற்றல் கொண்டவர்கள் ஏதோ பெரிய தத்துவத்தை பேசுவதை போல நாங்கள் எல்லாம் பெரிய தெளிந்த விளக்கெண்ணைகள், நாங்கள் பேசுகிறோம், அதோ அவர்கள் கைத்தட்டுகிறார்கள், அதோ அவர்கள் சிரிக்கிறார்கள் என்றால் மூடர் கூட்டங்கள் கைத்தட்டுவதையும் மூடர் கூட்டங்கள் சிரிப்பதையும் பார்த்து கொண்டு நான் பெரிய மெத்த மேதாவி என்று நினைத்து கொண்டு ஹராமான பேச்சுக்களையும் இஸ்லாம் தடை செய்திருக்கிற விஷயங்களையும் செய்யக்கூடியவர்களுக்கு நாளை மறுமை என்று ஒன்று உண்டு. இப்ப நாம் இதை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் போது நம்மை பார்த்து வெறுப்பு தான் உங்களுக்கு வருது. ஒரு சகோதரி சொல்வதை போல நாங்கள் பகிர்கிறோம் அப்படின்னா இதிலிருந்து மாற்றிக்கொள்பவர்களும் திருந்திக் கொள்பவர்களும் மிக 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 சொற்பம். இவ பெரிய வளாக்கும் இந்த கேள்விதான் வருமே தவிர இவர்கள் சொல்வது சரிதானே, நாம் ஏன் மூன்றாம் தரமாக நான்காம் தரமாக பேசணும், நாம் ஏன் தொழுகையை கிண்டல் செய்யணும், தமாஷ் நமாஸ் அப்படின்னு எதுகை மோனைக்காக மிகப்பெரிய தத்துவம், இஸ்லாமியர்களின் உயிராக பேணி பாதுகாக்கக்கூடிய தொழுகை சொர்க்கத்தினுடைய முதல் திறவுகோல், அதை பத்தி நம்ம கேலி பண்ணி கிண்டல் பண்ணி நீங்க சிங்கிள் தானே, ஆமா சிங்கிளா தானே வந்திருக்கணும், நீங்க எங்க வந்திருக்கீங்க, ஆமா இன்றைக்கு வந்து பெஸ்டிங்கிற பேர்லயோ அல்லது கூட கூட்டு சேர்ந்து கொண்டு அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய உபச்சாரத்தின் கூட்டாளிகளாக இருக்கணுமா? அப்ப அங்க போற பெண்களை நான் கேள்வி கேட்கிறேன், நீங்கள் ஏன் இதை போன்ற ஷோக்களுக்கெல்லாம் போறீங்க? நீங்கள் ஒரு முஸ்லீமா இருக்கிறீங்கன்னா இது தடை செய்யப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியாதா? இதை போன்ற மூன்றாம் தரம், நான்காம் தரம், ஐந்தாம் தரம், ஏழாம் தரம் இவர்களெல்லாம் உறவுகளை பற்றி பேசி என்ன உங்களுக்கு விளக்க விளக்கெண்ணைகளை வியாக்கியானங்களை தந்துவிட முடியும்? நபிகளார் தராத உறவின் விளக்கமா? நபிகளார் தராத பேணுதலின் விளக்கமா? நபிகளார் தராத பாசத்தின் விளக்கமா? நபிகளார் தராத நிம்மதியின் விளக்கமா? அவற்றையெல்லாம் தேடி கண்டடைய முடியாத நீங்கள் இதே போல இப்லீஸின் கூட்டாளிகளோடு சேர்ந்து கொண்டிருக்கிறவர்களை தேடி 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 போய் இஸ்லாத்தினுடைய கொள்கையை பற்றியே விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு கண்டென்ட் ஆவீர்கள் என்றால் நாளைக்கு நீங்கள் மறுமையில் என்ன கண்டென்ட் ஆவீர்கள்? அல்லாஹ்வுக்கு முன்னால் நீங்கள் என்ன கண்டென்ட் ஆவீர்கள்? அல்லாஹ்வை நம்பியிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய போக்கை நீங்கள் தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். இதை போன்ற அரங்கங்களுக்கு, இதை போன்ற ஒரு கேவலமான நிகழ்வுகளுக்கு, இதை போன்ற மூன்றாம் தரம் நான்காம் தரமாக பேசக்கூடியவர்களிடத்துல, இதை போல வியாபாரத்திற்காக என்ன வேணாலும் செய்யலாம் என்ற இன்ஸ்டா பிரபலங்களோடு நீங்கள் கூட்டு சேராதீர்கள், அவர்களை தேடி செல்லாதீர்கள். எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? மிக மோசமாக போய் கொண்டிருக்கிற காலகட்டத்தில், பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாய் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இஸ்லாமிய பெண்களை தயவு செய்து ஈமான் கொள்ளுங்கள்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று குர்ஆனில் இறைவன் சொல்லுகிறானே, ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கள். ஏற்கனவே ஈமான் கொண்டாச்சே, இன்னென்ன ஈமான் கொள்றது? அல்லாஹ்வும் ரசூலையும் நம்பியிருக்கிறீர்களா? மறுபடியும் உங்கள் உள்ளத்தை தூய்மை செய்து கொண்டு ஈமான் கொள்ளுங்கள், அதை உறுதிப்படுத்துங்கள். இல்லை என்றால் இங்கு அலங்காரம் என்று அசிங்கங்கள் தான் சைத்தானாலையும் இப்லீஸாலையும் எடுத்து காட்டப்படுகிறது. அது மிக அசிங்கமான ஒன்று. ஆனா உங்க கண்ணுக்கு அது அலங்காரமா தெரியும், உங்க மனசுக்கு அது நிம்மதியா தெரியும். அதுக்குள்ள போய் உருண்டு பரண்டு உழன்று பிறகு நரகத்திற்கு உங்களை தள்ளுவதுதான் இப்லீஸோட பிளான். தயவு செய்து அந்த இப்லீஸினுடைய திட்டத்திற்கு அடிபணியாதீர்கள். அல்லாஹுவை நம்பிக்கொண்டு போங்க. உங்களுக்கு நிம்மதி கிடைக்கலையா, சுஜூது செய்யுங்க, மணிக்கணக்கா சுஜூது செய்யுங்க. நீங்க பேசணும்னு நினைக்கிறது, தேட வேண்டிய நிம்மதியை கேட்பது, அது எல்லா இடமும் சுஜூத் மட்டும்தானே தவிர இந்த சூழ்ச்சியாளர்களுடைய வலைகளின் மாய அரங்கங்கள் அல்ல. நீங்கள் தேட வேண்டிய இடம் சுஜூத், சூழ்ச்சியாளர்களின் அரங்கங்கள் அல்ல. நான் இந்த மேடையில் பேசக்கூடிய தருதலைகளுக்கெல்லாம் நான் பதில் அல்லது நம்ம விளக்கம்லாம் கொடுத்து இவர்களை திருத்த முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு இல்லை. நான் அந்த அரங்கங்களுக்கு செல்லக்கூடிய இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த செய்தியை பதிவு செய்கிறோம். எச்சரிக்கை கொள்ளுங்கள். நீங்க உங்களோட மன டென்ஷன் அல்லது மனப்பதட்டம், மன அழுத்தம், நீங்க ஏமாத்தப்பட்டிருக்கீங்க, தோத்து போயிருக்கீங்க, வாழ்க்கையில கவலையா இருக்கீங்க, கஷ்டத்துல இருக்கீங்க, நஷ்டத்துல இருக்கீங்க, விரக்தியில இருக்கீங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல, தற்கொலை எண்ணங்கள் அதிகமா வருது, நான் எதையாவது தேடி போய் என் நிம்மதியை தேட போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் போக வேண்டிய இடம் சுஜூதை தவிர வேறு எதுவும் இல்லை. அடுத்த கட்டமாக குரானுக்கு விளக்கம் படிங்க. இப்னு கசீருடைய தப்சீர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை எடுத்தீங்கன்னா ரசூல்லா நிறைய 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 உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. கதை போல இருக்கும், அதை எடுத்து படிங்க. இதுல நிம்மதி கிடைக்கல அப்படின்னா நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்றேன். நான் சுஜூதிலும் நான் குரான் விளக்கத்தையும் படிச்சு நான் நிம்மதி அடையல அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஓப்பன் சேலஞ்ச், நேருக்கு நேரான சவால். எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கிறேன்னா நேருக்கு நேரா சந்திச்சு பேசுவோம். ஏன்னா அப்படியான இடத்திலிருந்து அதை அடைந்தவள் என்கிற முறையில் எனக்கு கிடைத்த நிம்மதி உங்களுக்கும் கிடைக்கட்டுமே என்ற பரிந்துரையை தவிர வேறொன்றுமில்லை. அதை விட்டுட்டு பாட்டுல நான் நிம்மதி அடைகிறேன், டான்ஸ்ல நிம்மதி அடைகிறேன், இதை போன்ற தருதலைகளோட அரங்கங்களுக்கு போய் உட்காந்து சிரிக்கிறதுல நான் நிம்மதி அடைகிறேன், இந்த மாதிரியான கேலி கூத்துக்களையும் இஸ்லாம் தடை செய்த விஷயங்களுக்கும் போய் தான் தகாத உறவுகள்ல நிம்மதி அடைகிறேன்னு போனா கடைசியில நரகத்தில் தான் நீங்கள் அடைவீர்கள். அங்கதான் உங்களுக்கான இடம் இருக்கும். அப்ப வந்து அல்லாஹ் கேட்பான், நீ தேடின நிம்மதி உனக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு. எனவே இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் யாராக இருந்தாலும் தோல்வி என்பதும் கஷ்டம் என்பதும் துன்பம் என்பதும் நிச்சயமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில இருக்கும். பணம் நிறைய வச்சிருக்கானா அவனுக்கு நோய் இருக்கும், ஏழையா இருக்கிறானா அவனுக்கு பணமே இல்லாம இருக்கும்.
ஏதாவது ஒரு விதத்துல நோவினைகளும் சோதனைகளும் எல்லாம் ஏதோ ஒரு வகையில இறைவன் இந்த பூமியில அதுக்கு தான் விட்டுருக்கிறான். சோதனைகளின் வழியாக இங்க நற்செயல்கள் செய்பவர்கள் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த உலகத்துல பிறப்பையும் மரணத்தையும் கொடுத்துருக்கேன்னு சொல்றான் இறைவன். நீங்க சோதனைகளை பார்த்துட்டு இப்லீசுகளை தேடி போனா நற்செயல்கள் செய்பவர்கள் இல்லைன்னு கண்டுபிடிச்சாச்சா, பிறகு உங்களுக்கான இடம் எது? நரகம். எனவே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய இவற்றையெல்லாம் தயவு செய்து கரிசனம் கொண்டு உங்கள் உள்ளத்தை தெளிவுபடுத்துவதற்காக கொண்டு போய் சேர்க்க நான் வல்ல ரஹ்மானிடம் கையேந்துகிறேன். எனவே இதை போன்ற இப்லீசுகளினுடைய பாதையை தேடி போகாமல் நிறைவாக வலியுறுத்துகிறேன். உங்களுடைய சோதனைகளில், கவலைகளில், துக்கங்களில், கஷ்டங்களில், நஷ்டங்களில் நீங்கள் தேட வேண்டிய இடம் சுஜூத், சூழ்ச்சியாளர்கள் இல்லை. இறைவன் தெளிவாக்கட்டும், அடுத்த தலைமுறையை பாதுகாக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.